நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி 2025 விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார்கள். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது. கன்னி ராசி அப்படின்னாலே ஆசைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. அந்த வகையில் தன்னோட முயற்சி மூலமாக ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் விதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்குனே உண்டான ஒரு புத்திசாலித்தனமான ஒரு குணம். ஆனால் நிறைய ஆசைகள் இருக்கும், திட்டம், ஏகப்பட்ட திட்டங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் போட்ட திட்டம்லாம் இதுவரை நிறைவேறிடுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் நிறைவேறலை. திட்டம் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கோம், ஆனால் அதற்கான முயற்சி எடுத்த முயற்சிக்கு ஏற்றார் போல் நிறைவேறலை. காரணங்கள் பல வகையில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் உண்டு. இப்போ குறிப்பாக பார்க்கணும்னா சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா கண்டகச்சனி அமைப்பு அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் மாறி இருக்கும் உங்களுக்கு. கண்டகச்சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு விதமான டென்ஷன், ப்ரெஷர், கோபம், குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், எதையும் நம்ப முடியாத ஒரு தன்மை நிலை, இப்படின்னு பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு ஆட்பட்டவங்க. அதே போல் வேலை, தொழில், அதே போல் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், கணவன் மனைவி, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம், மனக்கோளாறு, எதையுமே நம்பி செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குண நலன்களில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் உருவானது. அதே போல் சில பேருக்கு தொழிலில் பார்ட்னர்ஷிப்பே சரியாக அமையலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் நீண்ட காலமாக இருந்து வந்தது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் நடக்க இருக்குது. வேலை தொழில் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. 10, 11ஆம் இடங்கள் நல்லா வேலை செய்யுது. அப்போ வேலையில் இருந்த டென்ஷன், ப்ரெஷர், வேலையில் இருந்த நெருக்கடி, மேலதிகாரிகளோட தொந்தரவுகள், கூட வேலை பார்க்குறவங்களோட இன்னல்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாயிரும். புதுசாக ஒரு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேலை தேடுவோருக்கு அமையுது. அடுத்து பாருங்கள், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு இல்லையா எவ்வளவு நாளாக, இனிமே கொஞ்சம் எதிர்பார்க்கிற லாபங்களை நீங்கள் நல்லபடியாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது. ஆமாம், தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு புது புதுசான தொழில் ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்புகளும் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கார், 8 குடையவர். இது எப்படி இருக்க போகுது? முயற்சி 3, 8 குடையவர் ராசியில் இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி டென்ஷன், கோபம், ப்ரெஷர் அதெல்லாம் உருவாகும். அதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுனால அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ தேவையில்லாமல் சில விஷயங்களில் வீணாக டென்ஷனாக கூலாக டீல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துக்கு. அடுத்து சொத்து, இடம், வீடு, பூமி சார்ந்த விஷயங்களில் முதலீடு செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். இப்படி பல்வேறு விதமான அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல நேரம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கியாச்சு கன்னிராசிக்கு. ஃபேமிலிலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கோம்னா, ஒரு சந்தோஷமான சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல அற்புதமான நேரம் இது. ஏன்னா குரு சுக்கிரன் இணைவு ஏற்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது, நடந்த நிகழ்வுகளை ஷேர் பண்ணுறது, எதிர்கால திட்டம் குறித்து ஷேர் பண்ணுறதுன்னு ஒரு மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. திருமணம் செய்யலாமா?
ஆமாம், வயசாகிக்கிட்டே போகுது, வரன் கிடைக்குமா, திருமணம் ஏதாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு குழப்பத்தில் இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தேறக்கூடிய காலகட்டம் இது. வரன் அமையும், வரன் கண்டிப்பாக அமையும். ஆமாம், ஆடி போய் ஆவணி வந்துருச்சு, வரன் அமைய ஆரம்பிச்சிடும், திருமணங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும், திருமண சுப பேச்சுக்கள் நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து மாணவர்கள் படிப்பு நிலைகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எதிர்காலம் குறித்த திட்டத்தின்படி படிப்பு அப்படிங்கிறது நல்லாவே போகும், படிப்பு நல்லாவே இருக்கும். ஆமாம், நல்ல விஷயங்களை நிறைய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு உருவாகிருக்குது. ஓகே, பெண்கள் பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னா, வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. செலவு செஞ்சு பல்வேறு விதமான பொருட்களை வீட்டோட அமைப்புகளுக்கு வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. பல்வேறு விதமான செலவுகள் அப்படிங்கிறது இல்லத்தரசிகள் பெண்மணிகளுக்கெல்லாம் நிறைய அமைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். தேவைகள் நிறைவேறும். சரி, ஓகே, எதிர்காலம் குறித்த திட்டங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய காலகட்டம் தான். எதிர்கால தேவை குறித்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது புது புது பிளான் படி இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு எதிர்காலத்திற்கான வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டம். சரி, ஹெல்த் இஷ்யூஸ் ஏதேனும் இருக்கா அப்படின்னு பார்க்கையில் உங்களோட கிரக அமைப்புகளுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அடிக்கடி டென்ஷன், ஒரு விதமான கோபம், வெறுப்பு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கூலாக டீல் பண்ணுங்கள், எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் கூடுமான வரையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவ் திங்கிங்கை கொண்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுகமாக இருக்கும். இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அதே நேரத்தில் அரசியல் அதிகாரங்களில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது கொஞ்சம் இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்குது. ஆமாம், குழப்பமான சூழ்நிலைகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்தவகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிறு சிறு பயணங்களால் லாபம் வரக்கூடிய காலகட்டம், கமிஷன் தொழில்களில் இருக்கிறவங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், அரசு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து சித்திரை நட்சத்திரம். இடம், பூமி, வீடு சார்ந்த விஷயங்களில் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். உடன் பிறந்த சகோதரர்கள் உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இரத்த உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் உதவி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம் கன்னி ராசிக்கு. இதில் குறிப்பாக சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருப்பது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. அப்போ என்ன விதமான வழிபாடுகள் நமக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வியாழக்கிழமைகளில். அடுத்து சனிக்கிழமைகள் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் வழிபாடு அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பொன்பொருள் செல்வாக்கு உயர்வது மட்டுமல்லாது தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், எந்த வித வித இன்னல்களும் இல்லாமல் ரொம்ப சிறப்பானதொரு அமைப்பு, எதிர்பார்த்த விஷயங்களை அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சம்பந்தப்பட்ட தொடர்பான விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். கடன் பிரச்சனை இருக்குது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், அடுத்து பாருங்கள் வெளிநாடு வெளியூர் யோகம், ஏதேனும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், வீடு வண்டி வாகனம் மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள், இது சார்ந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை மிக துல்லியமாக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.